என் கண்மணியே, நாளை விடியலில் நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவரே உன் வாழ்க்கையில் உன்னுடைய இல்லத்தில் சந்திக்கப் போகிறார். மிகப்பெரிய திருப்பம் வரப்போகிறது. வரவேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக அமையப் போகிறது. கவலையை விட்டுவிடு. நீ நினைத்தது நிறைவேறப் போகிறது. நடப்பதை பார்த்து தானே இத்தனை காலமாக நமக்கு யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய். இனி அந்த கவலை உனக்கு இல்லை. உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சிக்கான சந்தோஷத்தை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். நிம்மதி பெருமூச்சு விடப் போகிறாய். அவர் உன் வாழ்க்கையில் வருவதன் மூலம் உன் வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய பயணம் அங்கு நல்விதமாக அமையப் போகிறது. வெற்றியை தேடி தரப்போகிறது. சோகங்களை கண்டு கண்ணீர் வடித்த காலங்கள் எல்லாம் இத்தோடு முடிவடைந்து உன்னை வெற்றிக்கே நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். தவியாய் தவிக்கிறேன் அப்பா, நிற்கதியாக நின்று கொண்டிருக்கின்றேனே, என் மனம் இங்கு புண்படும்படி தானே ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கும் வேளையிலே இந்த சாயப்பா உன் வாழ்க்கையை காப்பாற்ற ஓடோடி வந்து விட்டேன். நடப்பதை பார்த்து நீ எதற்காக குழம்பி தவிக்கிறாய்? இப்பொழுது சூழ்நிலை வேண்டுமென்றால் உனக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ சந்திக்கும் நபரின் மூலம் உன் வாழ்க்கை அங்கு மிக பெரிய அளவில் மாற்றத்தை அடையப் போகிறது. அப்படி நமக்கு என்ன செய்ய போகிறார் என்றுதானே கேட்கிறாய். நான் சொல்லி இருக்கிறேனே, நான் நேரடியாக வர முடியாத சில காலகட்டத்தில் நான் அனுப்பும் நபர் உன் வாழ்க்கையை அங்கு வளர்ச்சியை நோக்கி எடுத்துச் செல்வார் என்று. அப்படிப்பட்டவரைத்தான் நாளை நீ அடையாளம் கண்டு கொள்ளப் போகிறாய். சந்தோஷத்தை தொலைத்து விடாதே என் தங்கமே. அப்பா, சந்தோஷம் வந்தால்தானே தொலைப்பதற்கு. எனக்கு வெறும் வார்த்தைகளில் மட்டும்தானே நீங்கள் அந்த நிம்மதியை தந்திருக்கிறீர்கள் என்று கேட்கலாம். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கும் சஞ்சலம் எனக்கு புரிகிறது. ஆனால் உன் வாழ்க்கையே இப்பொழுது வெறுமையாகிவிட்டதோ என்று நினைக்காதே. நீ லட்சியமே இல்லாமல் அங்கு போராடுகிறாய். எந்த பயணத்தில் பாதையை நீ தீர்மானித்திருக்கிறாய், அதில் ஏனோ தானோ என்று நடக்கிறாய். அதனால்தான் உன் வாழ்க்கையில் இப்படி வெறுமை தோன்றுகிறது. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
வாழ்க்கையில் போராடாமல் எதுவுமே கிடைக்காது. நாம் சில விஷயத்தில் சில பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் தீர்மானிக்க முடியும். வாழ்க்கை நம் கையில் இருக்கும்போது நீ மற்றவர்களை தேடி ஏன் சென்று கொண்டிருக்கிறாய்? உனக்கானது உன் நிம்மதி எல்லாம் உன்னிடத்தில்தான் இருக்கிறது, உன் எண்ணத்தில்தான் இருக்கிறது. அதை முழுமையாக நம்பி உன் செயலில் இறங்கு. நீ வெல்வாய் என் தங்கமே. இது என் சத்திய வாக்கு. இது என் சத்திய வாக்கு.